மாட்டு வண்டியினுடைய பாகங்கள் எந்த மரத்தால செய்யப்படுது? அதே மாதிரி இருபத்தி நான்கு மணி நேரத்துல மூன்று அடி உயரம் வளரக்கூடிய தாவரம் இது. இது மாதிரியான பொதுவான விஷயங்கள் பற்றியுமே நமக்கும் தெரியாது. அந்த வகையில மாட்டு வண்டியினுடைய பாகங்கள் கருவேல மரத்தால செய்யப்படுது. அது மட்டும் இல்லாம இருபத்தி நான்கு மணி நேரத்துல மூன்றடி உயரம் வளரக்கூடிய தாவரமாக இருக்கிறது மூங்கில். ஆரஞ்சு மரமானது எத்தனை ஆண்டுகளுக்கு விளைச்சல் கூடிய மரமாக இருக்குது அப்படின்னா சுமார் நானூறு ஆண்டுகளுக்கு விளைச்சல் கொடுக்கக்கூடிய மரமாக இருக்குது. அது மட்டும் இல்லாம உடல்ல இரத்த ஓட்டம் பாயாத இடம் ஒன்று இருக்கு அப்படின்னா நம்முடைய கருவினைகளுக்கு தான் இரத்த ஓட்டம் பாயாதாம். இந்த உலகத்துல எத்தனையோ தீவுகள் இருந்தாலுமே மிகப்பெரிய தீவு அப்படிங்கிற பெயரை பெற்றிருக்கிற தீவு கிரீன்லாந்து தீவாம். பாலைவனங்களே இல்லாத கண்டம் அப்படின்னா எந்த கண்டத்தை சொல்லலாம்? ஐரோப்பா கண்டத்துல தான் பாலைவனங்களே இருக்காதாம். பூக்கள் அப்படின்னு சொல்லும் போது நல்ல நறுமணம் தரக்கூடிய பூக்கள் தான் இந்த உலகத்துல அதிகமாக இருக்கு. இருந்தாலுமே ஒரு பூவை முகர்ந்து பார்த்ததுக்கு பிறகு அந்த பூ வாடி விடுது அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி வாடிவிடக்கூடிய பூவாக இருக்கிறது அனிச்சம் பூவாம். நாகாலாந்து மாநிலத்தினுடைய அலுவலக மொழியாக இருக்கிறது ஆங்கில மொழியாம். பால்ல இருக்கக்கூடிய நீருடைய அளவு சுமார் எண்பத்தி ஏழு சதவிகிதம் இருக்குமாம். எவரெஸ்ட் மலையினுடைய உயரம் என்னவாக இருக்கு அப்படின்னா எண்ணாயிரத்து எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு மீட்டர் உயரமாக இருக்குதாம்.